கடவுளாக இருக்கக்கூடிய தாங்கள் எனக்கு தெரியாமல் யாரோ இரு பேர்களை காலையிலேயும் மாலையிலேயும் வணங்கி விடுகிறீர்கள்.
தாங்கள் நான் வணங்கி வருகின்றேன்.
அவங்க ரெண்டு பேரும் யாரு?
தாங்கள் வணங்கக்கூடிய காரணம்
ஏன் அவர்களை போய் நீங்கள் வணங்க வேண்டும்?
நான் வணங்க வேண்டும்.
பார்வதி, உலகத்தை நான் படைத்து காத்து ரட்சித்து வந்தாலும் இந்த உலக மக்களுக்கெல்லாம் இரவும் பகலும் வரணுமானால் யாராலும் முடியும்?
என்ன வந்தாலும் அது யாரால முடியும்?
காலையிலே தோன்றும் கதிரவன், மாலையிலே தோன்றும் சந்திரன்.
நான் பகல்ல ஒளி கொடுக்க வேண்டுமானால் சூரிய பகவான் வர வேண்டும்.
மாலையில் ஒளி கொடுக்கணுமானா சந்திர பகவான் வரணும்.
நான் வர வேண்டும்.
அப்ப இவர்கள் இரு பேர்களும் இல்லையானா உலகத்துக்கு ஒளி கிடைக்குமா?
சகல உலகத்துக்குமே ஒளி கிடைக்காது பார்வதி.
ஒருபோதும் ஒளி கிடைக்காது.
நான் கிடைக்காது.
அதனால இரு பேர்களையும் என் இரு கண்களாகவே நினைத்து என் வலது கண்ணை சூரியனாகவும் இடது கண்ணை சந்திரனாகவும் நான் வணங்கி வருகிறேன் பார்வதி அப்படின்னு ஆண்டவன் எவ்வளவோ எடுத்து சொன்னார்.
அம்மா நினைத்து நான் பார்வதி நான் எடுத்து சொன்னார்.
பார்வதிக்கு நம்பிக்கை வருமா?
நான் வீட வீடான கும்பல அன்னைக்கு பார்வதி நம்பினால்தான் நம்ம குடும்பத்துல இப்ப நம்ம கும்பல நம்புவார்.
ஆமா
அன்னைக்கு பகவானும் பார்வதியும் நம்பலையா?
ஆமையா.
பகவான் மேலே பார்வதி சந்தேகப்பட்டிருக்கார்.
ஆஹா.
இப்ப நம்ம குடும்பத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில எழுந்திரிச்சு டீ குடிக்க போயிட்டு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கழிச்சு வீட்டுக்கு வந்தோம்னா பொண்டாட்டி உடனே கேட்கா, இவ்வளவு நேரம் எங்க போனீங்க?
என்ன? ஆ என்ன என்ன இருக்கா? அதானே
எங்க போனீங்க சொல்லாம இவன் ஒரு மணி நேரம் ஆச்சு வெளியே போய் நீ எங்க போனீங்கன்னு கேட்கா.
அதானே அதுதான் இல்லாம.
நம்ம மேல நம்பிக்கை இல்லாம அப்போ அந்த காலத்துல பகவான் மேல நம்பிக்கை இல்லாம பார்வதி பெற்றதுனால இப்ப நம்ம குடும்பத்துல நம்ம பொண்டாட்டி பேசுறா.
ஆமையா. அதேதான்.
அப்ப இந்த பார்வதி நினைக்கா, அது எப்படி இந்த ஆண்டவனுடைய இரண்டு கண்களும் சந்திரன் சூரியனா இருக்க முடியும்?
என்ன அது எப்படி முடியும்?
ஒருவேளை இந்த ஆண்டவன் கண்ணை மறைச்சா இந்த உலகம் என்ன ஆகும்?
அது எப்படி இருக்கும்?
இதனையே இன்றைக்கு பரிசோதித்து பார்க்க வேணும் என்று என் ஆதிசக்தி அம்பிகை அங்கையர் கண்ணி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அவள் என்ன செய்கிறார் தெரியுமா?
வேண்டும் என்று பார்வதி நாயகி அது என்ன செய்தார்?
ஆதிசக்தி பார்வதி, ஆதிசக்தி பார்வதி அரனாருக்கு தெரியும் பின்னால ஓடி வந்து இருகரத்தை எடுப்பார், இருகரத்தை எடுப்பார், அவ ஈசன் கண்ண இருகரத்தை எடுப்பாரா? ஐயா பகவான் கண்ண பத்துமோ பார் உலக இருளா, ஈசன் கண்ண பத்துமோ இவ்வுலகம் இருளா, கடவுள் கண்ண பத்துமோ கடவுள் கண்ணை பத்துமோ இந்த கலை உலகம் இருளா, கடவுள் கண்ண பத்துமோ. அப்போ ஈரேழு உலகமெல்லாம் இருளாயிருக்குதையா, வாரேழு உலகமே வானடைந்திருக்குதை.
ஆமா,
ஐயோ,
ஆண்டவன் திருக்கண்களை ஆதிபராசக்தியானவள் மறைத்த போது அகில உலகம் எங்கு பார்த்தாலும் ஒரே இருள்மயமாக இருக்க,
மறைத்த போது இருட்டோ இருட்டு.
உலகமே இருட்டா இருந்தா நம்ம என்னையா செய்ய முடியும்?
ஆ இருட்டுக்குள்ள ஒண்ணுமே செய்ய முடியாது.
அவன் ஒன்னே ஒண்ணு செய்யலாம், நல்லா தூங்கலாம்.
என்னம்மா செய்யலாம்? ஓ, இருட்டுக்குள்ள நல்லா தூங்கலாம்.
நல்லா தூங்கணும்னு சொன்னா
ஆ,
ஆ
அதுக்கு கூட காத்தாடி வேணும்.
அந்த காத்தாடி இருந்தா தான் தூக்கம் வரும்.
கண்டிப்பா.
காத்தாடி ஓடணும்னா கரண்ட் வேணும்.
கரண்ட் வேணும்.
கரண்ட் இல்லாம காத்தாடி இல்லாம தூக்கம் வருமா?
அது எப்படி தூக்கம் வரும்?
ஒரு காலத்துலயும் வராது.
ஆ தூக்கம் வராது.
சில பேருக்கு இப்போ ஏசி இல்லாமலே உறக்கம் வர மாட்டுக்கு.
இந்த பனி அடிச்சு அரிசி போட்டாங்க.
ஆஹா, பங்குனி சித்திரை மாசம்.
பங்குனி சித்திரை மாசம் சரிதானே?
ஆமா, அதனால இந்த உலகமே இருட்டா இருந்தா உலக மக்கள் எல்லாம் என்ன ஆவார்கள்?
அம்மா, என்ன ஆவார்கள்?
நம்ம வீட்டுல கொஞ்ச நேரம் கரண்ட் இல்லைன்னா தாய்மார்களுக்கு இருக்கவே முடியாது.
அம்மா, ஏன் இருக்க முடியாது?
ஏன் இருக்க முடியாதுன்னா, ராத்திரி நேரமே காலையில இந்த பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வைக்கணும் பாருங்க.
அம்மா, காலைல ஸ்கூலுக்கு அனுப்பணும்ல.
அதுக்காக ராத்திரி நேரமே மாவு பாக்கெட் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சிருப்பாங்க.
வச்சிருப்பா.
விடிய காலம் எந்திரிச்ச உடனே அந்த மாவு பாக்கெட்டை ஒரு பாத்திரத்துல ஊத்தி, இட்லினா இட்லி, தோசைனா தோசை.
சரி, ஊத்தி ஊத்தி ஆமா தோசை.
அந்த இட்லிக்கும் தோசைக்கும் சட்னி வைக்கணும் பாரு.
ஆமா, சட்னி வச்சா தானே இட்லி நல்லா இருக்கும்.
ஆமா, சட்னி இல்லைன்னா சாப்பிட நல்லா இருக்காதுல்ல.
ஆமா, ஐயா என்ன சொல்றாங்க?
அப்போ இந்த தேங்காவை சில்லு போட்டு அதை மிக்சி ஜார்ல அள்ளி போட்டு கேட்க மாட்டாங்க என்ன செய்ய, தேங்காவை சில்லு போட்டு மிக்சி ஜார்ல அள்ளி போட்டிருப்பான்.
போட்டு அள்ளி போட்டு நான் போட்டுப்பா
சில வீட்டுல அம்மி இருக்கும்.
இருக்கும்,
அம்மி இருக்கிறவங்க வீட்டுல அம்மியில அரைப்பாங்க. இப்ப யாரு வீட்டுல அம்மி இருக்கு, யாரு அம்மியில அரைக்கலாம்?
அரைப்பாங்க. ஆமா, ஒரு வீட்டுலயும் அம்மி கிடையாது.
ஆஹ் அம்மிக்கு பதிலா வீட்டுக்கு வீடு பூரா அந்த மம்மி தான் இருக்கா.
அம்மியை தூக்கி பின்னாடி போட்டாச்சு. ஆ பூரா மம்மியா இருக்காங்க.
ஆமா, அம்மி இல்ல.
வீட்டுல அம்மி கிடையாது. அம்மி கிடந்தாலும் அதை இழுத்து அரைக்கிறதுக்கு
ஆஹ்
ஆமா,
இப்போ உள்ள தாய்மாருக்கு பலம் கிடையாது.
இல்லையா?
அதனால அம்மி தூக்கி வெளியே போட்டாச்சு.
அப்ப மிக்சி ஜார்ல அள்ளி போட்டு அந்த அம்மா மிக்சியில அரைக்கிறதுக்காக அப்பந்தான் போய் சுவிட்ச போடுவா.
அப்படிதான் போடுவாங்க.
அவ சுவிட்ச போடணும்னு போய் கைய வைப்பா பாரு, அப்ப பார்த்தா படக்குன்னு கரண்ட் போயிடும்.
என்னாகும்?
ஐயோ,
அப்ப அந்த அம்மாவுக்கு வரும் பாரு கோவம்.
கரண்ட் வந்துச்சுன்னா.
வரதான் செய்யும்.
ஏ பேதியில போவான் கரண்ட்.
இந்த கரண்ட்
இப்ப பாருங்க இப்படி லைனை முழுகிட்டானே.
அதுக்காக பேர்ல
அப்புறம் கரண்ட் இல்லைன்னா அவரை ஏற்ற வேண்டியதானே.
அவர் என்ன செய்தாரோ?
ஆஹ் உயர் மேல அவர் எங்க ரிப்பேர் பண்றாரோ யாருக்கும் தெரியாது.
ஆ, ஆமா,
ஆனா அந்த அம்மா வீட்டுல இப்படி கோபத்துல ஏசுவாங்க, பேசுவாங்க.
ஆமையா,
அப்ப கொஞ்ச நேரம் கரண்ட் இல்லைனாலே நம்ம வீட்டுல எந்த வேலையும் ஓட மாட்டுக்க.
ஆமா,
உலகமே இருட்டா இருந்தா நம்மளால என்ன செய்ய முடியும்?
எதுவுமே செய்ய முடியாது.
அப்பதான் சிவபெருமான் பார்த்தார்.
ஆஹா.
ஐயையோ, இந்த பார்வதிக்கு எவ்வளவோ சொல்லி நம்ம மேல இவளுக்கு நம்பிக்கை இல்லாம கண்களை மூடி கலி உலகத்தை இருளாக்கி விட்டார்.
ஐயோ, ஆமா. ஆமையா.
உடனடியாக நாமல் ஒளி கொடுக்க வேணும்.
வேண்டும்.
பார்வதிக்கு நமக்கு இருக்கக்கூடிய இந்த ரெண்டு கண்ணு தானே தெரியும்.
அது ரெண்டு மட்டும் தான் தெரியும்.
சிவபெருமானுக்கு மூன்றாவது கண் நெற்றிக்கண் இருப்பது இதுவரைக்கும் தெரியாது.
தெரியாது தெரியாது.
உடனடியாக உச்சிக்கண்ணை திறக்க வேணும் என்று உச்சி கண்ணை திறப்பாரா, ஐயா திறப்பாரா, அவன உலகில் ஒளி கொடுப்பார், ஐயா திறப்பாரா.
வேண்டும் என்று